கொடிமேடை வந்தடைகிறார் பெருமைமிகு மாவட்டத்தின் பேராற்றல் மிகு ஆட்சியர் அவர்கள்.
அண்ணா அண்ணா, அண்ணா மேலே ஏத்து.
பின்னாடி ஆள் நிக்குது.
போடா, அங்கிட்டு போடா டேய்.
அன்பிற்கினியவர்களே, பெருமை மிகு நம் மாவட்டத்தின் பேராற்றல் மிகு ஆட்சியர் அவர்கள் இதோ அணிகளை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அணிகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்பொழுது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். நெஞ்சுறுதியோடும் நேர்கொண்ட பார்வையோடும் இருக்கும் மெய்சிலிர்க்கிறது பாருங்கள். அணிவகுப்பு மரியாதை தளபதி ஆய்வாளர் திரு முத்துராமலிங்கம் அவர்கள் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அணிகளாக பிரிந்து இதோ பெருமை மிகுந்த மாவட்டத்தின் பேராற்றல் மிகு ஆட்சியர் அவர்களுக்கு, மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கு இதோ இன்னும் சிறிது நொடிகளில் அணிவகுப்பு மரியாதையை செலுத்துகிறார். இதோ படைத்தளபதி அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதையை செலுத்துகிறார். அதைத் தொடர்ந்து மூன்று படைகளாக பிரிந்து அணிவகுப்பு மரியாதை செய்யும் ஆயுதப்படை வீரர்களை வழிநடத்தி வருகிறார் சார்பு ஆய்வாளர்கள். முதலாவது படையின் வழி.